அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சுண்ணாம்பை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இது எப்படி வடிகட்டுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறேன். அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு புனல் எடுத்துக்கிட்டு இந்த டிஷ்யூ பேப்பர் இருக்கும் பாருங்கள், இந்த டிஷ்யூ பேப்பரை நாலாக மடிச்சிக்கிட்டு மடிச்சிக்கிட்டு மூணு ஒரு பக்கம் இருக்கிற மாதிரியும் ஒன்று ஒரு பக்கம் இருக்கிற மாதிரியும் என்ன பண்ணிங்க, இந்த இதில் வச்சுக்க புனலில் வச்சுக்கிட்டு இந்த கிளாஸ் மேலே வச்சுப்போம், எம்டி கிளாஸில். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த கலக்கி வச்சுருக்கிற அந்த சுண்ணாம்பை வந்து இதில் ஊற்றுவோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, சுத்தமான தண்ணி கீழே இறங்குது, வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இந்த சுண்ணாம்புலாம் வந்து என்ன பண்ணுது, இந்த டிஷ்யூ பேப்பர்லேயே படிஞ்சிடுது. பாருங்க, நிறையா தண்ணி ஃபில்டர் ஆகிட்டு கீழே இறங்குது. சுண்ணாம்புலாம் அந்த டிஷ்யூ பேப்பர்லேயே படிஞ்சிடுது. பாருங்க, சுண்ணாம்பு என் கையில் பட்டிருக்கு பாருங்க. இது இதுதான் வடி வடிகட்டுதல் முறையில் ஒரு மாசு பொருட்களை பிரிக்கும் முறை. சரியா? இதுதான் கசடு அப்படின்னு சொல்லுவோம், இது வடிநீர் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா ஃபில்டர் ஆகி நல்லா இருக்கு பாருங்கள். இந்த ரெண்டு தண்ணிக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தாலே தெரியும். இது போன்ற சோதனையை பார்க்கறதுக்கு என்னுடைய கடலூர் சயின்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.